நீதிமொழிகளில் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் யூதாவின் ராஜாவாகிய இசைக்கியாவின் மனுஷ பெய்தெழுதின சாலமானுடைய நீதிமொழிகள் காரியத்தை மறைப்பது தேவனுக்கு மேன்மை காரியத்தை ஆராய்வது ராஜாக்களுக்கு மேன்மை மானத்தின் உயரமும் பூமியின் ஆழமும் ராஜாக்களின் இருதயங்களும் ஆராய்ந்து முடியாது மில்லியன் என்று களிம்பை நீக்கிவிடு அப்பொழுது பட்டாணால நல்ல உடைமை பிறக்கும் ராஜாவின் முன்னின்று துஷ்டரை நீக்கிவிடு அப்பொழுது அவனுடைய சிங்காசனம் நீதி நாள் நிறைந்திருக்கும் ராஜாவின் சமூகத்தில் மேன்மை பாராட்டாதே பெரியவர்களுடைய ஸ்தானத்தில் நில்லாதே உன் கண்கள் கண்ட பிரபுவின் சமூகத்தில் நீ தாழ்த்தப்படுவது நல்லதல்ல அவன் உன்னை பார்த்து மேலே வா என்று சொல்வதே உனக்கு மேன்மை வழக்காட பதற்றமாய் போகாதே முடிவிலே உன் அயலான் உன்னை வெட்கப்படுத்தும் போது நீ என்ன செய்யலாம் என்று திகைப்பாயே நீ உன் அயலானுடனே மாத்திரம் உன் யாட்சியத்தை குறித்து வழங்காடு மற்றவனிடல் ரகசியத்தை மற்றபடி அதை கேட்கிறவன் உன்னை நிந்திப்பான் உன் அவமானம் உன்னை விட்டு நீங்காது ஏற்ற சமயத்தில் சொன்ன வார்த்தை வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொற் பழங்களுக்கு சமாளம் கேட்கிற செவிக்கு ஞானமாய் கடிந்து கொண்டு புத்தி சொல்லுகிறவன் பொற்கடுக்கனுக்கும் அபரஞ்சி பூஷணத்துக்கும் சரி கோடைக்காலத்தில் உறைந்த மழையின் குளிர்ச்சி எப்படி இருக்கிறதோ அப்படியே உண்மையான ஸ்தானாபதியும் தன்னை அனுப்பினவருக்கு இருப்பான் அவன் தன் எஜமான்களுடைய ஆத்மாவை குளிரப் கொடுப்பேன் என்று சொல்லியும் கொடாமல் இருக்கிற வஞ்சகன் மழையில்லாத மேகங்களுக்கும் காற்றுக்கும் சரி நீண்ட பொறுமையினால் பிரபையும் சம்மதிக்க பண்ணலாம் இனிய நாவு எலும்பையும் நொறுக்கும் தேனை கண்டுபிடித்தாயானால் மட்டாய் சாப்பிடு இதமிஞ்சி சாப்பிட்டால் வாந்தி பண்ணுவாய் உன் அயலான் சலித்து உன்னை வெறுக்காதபடிக்கு அடிக்கடி அவன் வீட்டில் கால் வைக்காதே பிறனுக்கு விரோதமாய் பொய்சாட்சி சொல்கிற மனுஷன் தண்டாயுதத்துக்கும் கட்டத்துக்கும் கூர்மையான அம்புக்கும் ஆபத்து காலத்தில் துரோகியை நம்புவது உடைந்த பல்லுக்கும் மொழிபுரண்ட காலக்கும் சமானம் மன துக்கம் உள்ளவனுக்கு பாட்டுகளை பாடுகிறவன் குளிர்காலத்தில் வஸ்திரங்களை களைகிறவனைப் போலவும் வெடியுப்பின் மேல் வார்த்த போலவும் இருப்பான் சத்துரு பசியாய் இருந்தால் அவனுக்கு புஷிக்க ஆகாரம் கொடு அவன் ராகமாய் இருந்தால் தண்ணீர் கொடு அதனால் நீ அவன் தலையின் மேலே எரிதழல்களை குவிப்பாய் கர்த்தர் உனக்கு பலனடிப்பார் வடகாற்று மழையையும் கோப முகத்தையும் பிறப்பிக்கும் சண்டைக்காரியோடு பெரிய வீட்டில் குடியிருப்பதை பார்க்கிற வீட்டின் மேல் ஒரு மூலையில் தங்குவதே நலம் தூரதேசத்திலிருந்து வரும் நற்செய்தி டாய் தாத்துமாவுக்கு கிடைக்கும் குளிர்ந்த தண்ணீருக்குமார்க்கு முன்பாக நீதிமான் தள்ளாடுவது கலங்கின கன்றுக்கும் கெட்டுப்போன சுனைக்கும் அப்பா தேனை மிகுதியாக உண்பது நல்லதல்ல தற்கொலை நாடுவதும் ஆவியை அடக்காத மனுஷன் மதிலிருந்து பாலான பட்டணம் போல் இருக்கிறான்